விஜய் கிட்ட நெருங்க கூட முடியாத அஜித்தின் குட் பேட் அக்லி மொத்தம் எவ்வளவு வசூல் தெரியுமா? குட் பேட் அக்லி திரைப்படம் ப்ரமோஷன் செலவையும் சேர்த்து இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகியுள்ளது. தமிழக ரிலீஸ் உரிமை எழுபத்தி ஐந்து கோடி, மற்ற மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டு உரிமை முப்பத்தி ஒன்பது கோடி என ரிலீஸுக்கு முன்பே இப்படம் நூற்று பதினான்கு கோடி வியாபாரமானது. உலகம் முழுவதும் சேர்த்து இப்படம் சுமார் எட்டாயிரம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இந்த படம் இருநூற்றி இருபது கோடி ரூபாய் வசூல் செய்து படத்தை ரிலீஸ் செய்த விநியோகஸ்தர்களுக்கு நூற்று பதினான்கு கோடி ரூபாய் பங்கை கொடுத்தால் மட்டுமே ஹிட் படமாக அமையும் என்கிறது பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரம். குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகி முதல் நாள் சென்னை மற்றும் கோயம்புத்தூர் போன்ற தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் மாலை காட்சிகளுக்கு தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான கூட்டம் இருந்தது. இது மக்கள் மத்தியில் அஜித் குமாரின் படத்தின் மீதான ஆர்வத்தை வெளிப்படுத்தியது. இதன் காரணமாக முன்னதாக வெளியான அஜித் படங்களின் சிறந்த வசூல் சாதனையை குட் பேட் அக்லி தற்போது எட்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. கதை அரத பழசாக இருந்தாலும் அஜித் ரசிகர்களுக்கு பிடிக்கும் விதத்தில் படத்தை உருவாக்கிய விதத்தில் ஆதிக் வெற்றி பெற்றுள்ளார் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது குட் பேட் அக்லி படம் முதல் நாள் செய்திருக்கும் வசூல் பற்றிய விவரம் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் மட்டும் இந்த படம் முதல் நாளில் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறதா. இந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த நிலையில் தமிழகத்தில் மட்டும் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாகவும் உலக அளவில் அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் கர்நாடகாவில் மூன்று கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நூறு கோடியை நெருங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அஜித்துக்கு இந்த படம் ஒரு மைல்கல்லாக அமையும் என கூறப்படுகிறது. மேலும் பாசிட்டிவ் விமர்சனம் வருவதால் படத்தின் வசூல் அடுத்தடுத்த நாட்களில் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித்தின் விடாமுயற்சி படத்தை காட்டிலும் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு நல்ல ஓபனிங் கிடைத்துள்ளது. விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாளில் இந்திய அளவில் வெறும் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்திருந்தது. அஜித்தின் கரியரில் விஸ்வாசம், துணிவு ஆகிய இரண்டு படங்கள் தான் இதுவரை இருநூறு கோடி வசூல் செய்துள்ளது. அஜித் கரியரில் அதிக வசூல் செய்த படம் என்னும் வரலாற்று சாதனையை நிகழ்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாக்ஸ் ஆபீஸில் விஜயின் கோட் படத்தை குட் பேட் அக்லியால் நெருங்கக்கூட முடியவில்லை. கோட் திரைப்படம் உலகளவில் நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வசூலித்திருந்தது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் அப்படம் முப்பத்தி ஐந்து கோடிக்கு மேல் வசூலை அள்ளியிருந்தது. ஆனால் குட் பேட் அக்லி திரைப்படம் அதைவிட பதினான்கு கோடி குறைவாக வசூலித்திருக்கிறது. இந்த ஆண்டு அதிகம் வசூலித்த படம் என்றால் அது பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் தான். அப்படம் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வசூலித்திருந்தது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமையான இன்று புக் my show தளத்தில் பல தியேட்டர்களில் குட் பேட் அக்லி படத்துக்கு ஆரஞ்சு நிறத்திலும் சில தியேட்டர்கள் பெரிதாக புக்கிங் ஆகாமல் பச்சை நிறத்திலும் காணப்படுகின்றன. இதன் காரணமாக இரண்டாம் நாள் வசூல் அதிக அளவில் அடிபடும் என்று கூறுகின்றனர். ஆனாலும் அடுத்தடுத்து விடுமுறை தினம் என்பதால் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும்.
உங்கள் தின சேவல்.